இப்போ சிஏசிபின்னு ஒண்ணு இருக்கு டெல்லியில கிருஷி பவன்ல. அவங்க தான் நெல்லுக்கு விலை நிர்ணயம் பண்றாங்க, அவங்க தான் கோதுமைக்கு விலை நிர்ணயம் பண்றாங்க, கரும்புக்கு விலை நிர்ணயம் பண்றாங்க. எப்படின்னா அங்க வேளாண் பொருளாதார நிபுணர்கள் இருக்காங்க. அவங்க பேப்பருங்கிற விளை நிலத்துல பேனாங்கிற கலப்பை எடுத்து உழவு ஓட்டி விளை வச்சு கட்டிடுறாங்க. உழவு கூலி இவ்வளவு, விதை பண்றதுக்கு இவ்வளவு, அடியோர இவ்வளவு, மேலோர இவ்வளவு, களை எடுக்கிறதுக்கு இவ்வளவு, சேத்துப்பாறு கட்டுறதுக்கு இவ்வளவு, அறுவடை கூலி இவ்வளவு, ஆலைக்கு கொண்டு போறதுக்கு லாரி வாடகை இவ்வளவு, இதெல்லாம் நிர்ணயம் பண்ணி சொல்லிடுறாங்க. இது எம் எஸ் சுவாமிநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு அரசாங்கங்கள் பண்ணைகளை நடத்துது, மத்திய அரசு சரி மாநில அரசுகளும் சரி. தமிழ்நாடு அரசு நாற்பத்தி ஒன்பது பண்ணைகளை நடத்துது. இந்த நாற்பத்தி ஒன்பது பண்ணைகளையுமே ஆராய்ச்சி அடிப்படையில் நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதனால நாங்க சாகுபடி செலவு கணக்கிடுறது இல்ல, காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் கணக்கிடுறது இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க சரிபாதியை இருபத்தி நாலு வந்து ஆராய்ச்சி அடிப்படையில் நடத்துங்க, அதுக்கு வந்து ஆடிட்டே வேண்டாம். மீதி இருபத்தஞ்சு வணிக நோக்கில் நடத்துங்க. நீங்க அரசு அதிகாரிகளை வச்சு முட்டுவலி போட்டு சாகுபடி பண்ணுங்க. ஒரு குவிண்டால் நெல் சாகுபடி பண்றதுக்கு என்ன செலவாகுது, ஒரு குவிண்டால் பருத்தி எடுக்க என்ன செலவு, ஒரு டன் கரும்பு அறுவடை செய்து ஆலைக்கு கொண்டு போகும் வரை ஆகும் செலவு என்ன, ஒரு லிட்டர் பால் கறக்கறதுக்கு என்ன செலவாகுது, இதையெல்லாம் துல்லியமா கணக்கிடுங்க. சரிபாதி லாபமா வச்சு ஒவ்வொரு பண்டத்துக்கு விலை நிர்ணயம் பண்ணிருங்க, ஒவ்வொரு பண்டத்துக்கு. அதுக்கு பின்னாடி இலவசமோ மானியமோ சலுகையோ கடனோ கடன் தள்ளுபடியோ காப்பீடோ நிவாரணமோ வேண்டாம். இதை நடைமுறைப்படுத்தினால் நாடு காலப்போக்கில் வல்லரசாகும்.